வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம வீட்டில் தானாக முளைச்ச தக்காளி செடி. இது ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேனான்னு எனக்கு தெரில. இது பார்த்திங்கன்னா ரெண்டு செடி ஆக்சுவலி. இது வந்து ஒரு ஒரு செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே காய் காய்ச்சிருக்கும். ஆனால் அதெல்லாமே நம்ம வீட்டு கிச்சனுக்கு வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த குரங்கு தொல்லை. அந்த அவ்வளோ காயும் காயிலே பறிப்பானுங்க, கடிப்பானுங்க, தூர போடுவானுங்க. இப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ இன்றைக்கி இந்த காய் பார்த்தேன், கொஞ்சமாக செவந்திருந்தது. என்னடான்னு யோசனை பண்ணி பார்த்தா இவங்கள ஆளுங்களை காணும். இந்த மழை பெஞ்சதா என்னன்னு தெரியல, ஒரு ரெண்டு மூணு நாளாக காணும். இதனோட விளைவு பார்த்தோன்னா இருந்த காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சிருக்கு. இது வந்து ஆக்சுவலி மூணு மாதமாக காய்ச்சிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஆசாசியாக இருக்கும். எங்கள் ஆயா வீட்டிலேருந்து எனக்கு தக்காளி கூட கூட எங்கள் ஆயா கொடுத்து விடும். அது கண்ணெல்லாம் வைக்காது. இந்த மாதிரி தானாக சமையல்லேருந்து கொட்டுற விதைகள்லேருந்து முளைக்கிறது. அதே மாதிரி இதுவும் காய்ச்சுது. ஆனால் இது கிச்சனுக்கு வரலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம். இது காய்ச்சி முடிச்ச இது வந்து ஹார்வெஸ்டே முடிஞ்சிருச்சு, அதோட சீசனே முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு செடியிலே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே காய் தேரும் போல இருக்குது. அந்த எல்லோ கலர் பேக்கெல்லாம் தெரியுதா? நான் வந்து காயெல்லாம் கட்டி வச்சோன்னா பேக்கில் போட்டு அதுங்களுக்கு பேக்குள்ளே இருக்கிறது தெரியாது இல்லை, கவருக்குள்ளே. அப்படியெல்லாம் பண்ணேன். ஆனால் அவங்க கவரெல்லாம் பிச்சு போட்டு போயிட்டானுங்க. என் வீட்டுக்காரர் பத்தாததுக்கு என்ன பண்ணுவார், வாங்கின்னு வந்து பொறி கொட்டுவார். அக்கம் பக்கத்தில் எல்லாரும் திட்டிட்டாங்க, நீங்கள் பொறி கொட்டி தான் குரங்கு வருது அப்படின்ட்டுன்னு. பட் அவருக்கு இந்த குரங்குங்கன்னா அவ்வளோ இஷ்டம். இதில் பாருங்கள், இந்த செடியில் வந்து ஒரு மூணு பழம் பழுத்திருக்குது. ஆக்சுவலி இதை காமிக்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவே நான் பண்ணுறேன். இது என்னடா அது தக்காளி கிலோ பத்து ரூபாய்க்கு விற்கிது, இருபது ரூபாய்க்கு விற்கிது, இவங்க இதை பெரிய விஷயமா கட்டுறாங்கன்னு. ஆமாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்னவே இருந்தாலும் எவ்வளவோ குழந்தைங்க, எல்லாருக்கும் குழந்தைங்கள பிடிக்கும். ஆனால் நம்ம வீட்டு குழந்தைன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அந்த மாதிரி என் வீட்டில் காய்ச்ச தக்காளி தக்காளி யாராவது இலவசமாக கொடுத்தா கூட என் வீட்டில் காய்க்கிற தக்காளி வந்து ஸ்பெஷல் தான். நான் வந்து இன்னும் கொஞ்சம் நாற்று போட்டு கனவு தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி வந்து நாட்டு தக்காளியோட விதைகள் வாங்கி அது வந்து அங்கே காய்க்கும் போது நான் அதை அங்கேருந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அந்த தோட்டத்துக்கும் குரங்கு வரணும்னு என் ஹஸ்பண்ட் விஷ் பண்ணுறாரு. இது வரைக்கும் வரல. அந்த பைசன் டீர் அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு, கொஞ்சம் மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால. பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து செடியே முடிய போகுது, அதோட லைஃபே முடிய போகுது. ஆனாலும் மொட்டு விட்டு பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்கு. இந்த தக்காளி எல்லாமே குரங்கு தொந்தரவு பண்ணாமல் வீட்டுக்கு வந்துருந்துச்சுன்னா கடந்த மூணு மாசமாக நான் தக்காளி வாங்கியிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது சமையலுக்கு. அவ்வளோ தக்காளி காய்ச்சுது. பட் என்ன பண்ணுறது, இவனுங்க இம்சை தாங்க முடியல. இருந்தாலும் அவனுங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.